பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட எந்திரிப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SARAVANAPRASAD அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த அந்த பாலியல் குற்றச்சாட்டு அந்த கைதி குற்றவாளி ஞானசேகரன் திமுக நிர்வாகியா இல்ல திமுக அனுதாபியா?
அவர் நேத்து வரைக்கும் திமுகவே இல்லைன்னாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து முதல்வர் வந்து நேத்து திமுகவுடைய அனுதாபி, திமுகவுடைய ஆதரவாளர் அப்படின்றாங்க. ஆதரவாளருக்கெல்லாம் போஸ்டர்ல பேர் போடுறதா இதான் ஃபர்ஸ்ட் டைம். அதே அதிகமா வந்து திமுக வந்து கின்னஸ் புக் ரெக்கார்ட்ல வந்து போடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஆதரவாளர்களுக்கு வந்து போஸ்டர்ல இடம் கொடுத்து ஒரு ப கட்சி பதவியெல்லாம் மென்ஷன் பண்ணி அத்தனை பேரோட சுத்த விட்டு, இன்ஃபேக்ட் இப்போ நேற்று வந்து தமிழச்சி தங்கபாண்டியனுடைய எலெக்ஷன் கேம்பெயின்ல அவர் வந்து பைக்ல போறதை காமிச்சிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே மிகப்பெரிய ஆதரவாளராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஆதரவாளருக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு பதவி கொடுத்து, ஆஹ் அறநிலைத்துறைக்கு கீழே இருக்கிற வந்து இதுல கோயிலோட சொத்துல வந்து இருபத்தி ஒரு வீடு கொடுத்து, கார் கொடுத்து, காருக்கு கட்சி கொடியை கொடுத்து, அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள சர்வசாதாரணமா போயிட்டு வர்ற அளவுக்கு ப வந்து ஒரு அதிகாரத்தை கொடுத்து, அங்க இருக்கிற செக்யூரிட்டி சல்யூட் அடிக்கிற அளவுக்கு வந்து ஒரு இடத்தெல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே பாராட்ட வேண்டியதுதான். பட் இதுல ஒரு விஷயம் நல்லா பாத்துங்க, நீங்க அதிமுக இப்போ அண்ணா நகர் கேஸ்ல அதிமுக ஒருத்தர் வந்து இது பண்ணாங்க, அதாவது ஒருத்தர் வந்து அக்யூஸ் பண்ணாங்க. அவரோட அதிமுக ஏதோ ஒரு கிளை செயலாளரோ வட்ட செயலாளரோ ஏதோ ஒரு பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, ஏதோ ஒரு பதவி. பட் அவர் அந்த அந்த பேர் வெளியில வந்த உடனே அடுத்த நிமிஷமே வந்து அவர் வந்து கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. இதைத்தான் திமுகவும் பண்ணணும்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. அது என்ன காரணமோ என்ன இதுன்னு தெரியல. அப்பேற்பட்ட ஒரு முட்டு கொடுத்து சுத்திட்டு இருக்காங்க இவருக்கு, என்னன்னு ஒன்றும் புரியல. அவர் கட்சியில இருக்காரோ இல்லையோ அது அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும்போது எல்லாருமே அவர் கட்சியில இருந்ததுக்கான ஆதாரங்கள்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கும்போது கூட அதை போடுறதுக்கு முன்னாடியே இது கட்சியில வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஒரு இது நடந்து போச்சுன்னா கட்சியை விட்டு நீக்க வச்சுட்டு தான் மறு வேலையை பார்ப்பாங்க. இது என்ன காரணம்னு எனக்கும் புரியல. ஆனா எந்த ஒரு இதுலயும் எனக்கு என்ன ஒரு விஷயம் புடிபட பிடிபடலைன்னா, எப்படி வந்து ஒரு ஆளை காப்பாத்துறதுக்கு இந்த கட்சி வந்து இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இவ்வளவு தூரம் போகுது அப்படின்னா, அப்பேற்பட்ட ஒரு ஆதரவாளரை யாரு, அந்த ஆதரவாளருக்கு வந்து எதுக்கு இவ்வளவு சப்போர்ட் அப்படின்றது வந்து மக்கள் மனசுல இன்னும் கேள்வியா தான் நிக்குது. எனக்கு தெரிஞ்சு அவர் கட்சியோட உறுப்பினர் தான். ஆனா இவர் நாளடைவுல திடீர்னு வந்து ஒரு ஆதரவாளரா மாத்திருக்காங்க. பாப்போம்.
இன்னொன்னு, அதே சட்டமன்றத்துல முதல்வர் அவர் சொல்றாரு, அவர் யாரா இருந்தா என்ன, முதல்ல நாங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்க வந்து இதே பொள்ளாச்சி விஷயத்துல வந்து எத்தனை நாள் ஆச்சு நடவடிக்கை எடுக்க, எவ்வளவு போராட்டங்கள் பண்ணி தான் நீங்க எடுத்தீங்க. ஆனா இங்க அப்படி இல்ல, கம்ப்ளைண்ட் வந்து மூணு மணி நேரத்துல நடவடிக்கை எடுக்கப்பட்டாச்சு, கைது செய்யப்பட்டாச்சு அப்படிங்கிறாரு.
பொள்ளாச்சி விவகாரத்துல பிரச்சனையான அப்புறம் பொள்ளாச்சி விவகாரத்துல கைதுகள் நடந்தது, எல்லாம் நடந்துச்சு இல்லையா? அவங்க அவங்கள எத்தனை பேர் வந்து ஏற்கனவே ஒரு இருபது வழக்குகள் இருந்து அந்த வழக்குகள்லாம் நிலுவையில இருந்து வெளியே சுத்திட்டு இருந்தவங்க நமக்கு தெரியாது. எத்தனையோ பேர் வந்து அதுல வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள், அவர்கள் கட்சிக்குள்ள இருந்திருக்கலாம், கட்சிக்கு வெளியே இருந்திருக்கலாம், அதெல்லாம் ஓகே. பட் அவங்கள எத்தனை பேரு ஏற்கனவே பல வழக்குகள் இருந்து, அதாவது வந்து வழிப்பறி கொள்ளையிலிருந்து வீடு புகுந்து திருடுறதுல இருந்து இன்னும் ஏகப்பட்ட வேலைகள், இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணி இருபது வழக்குகள் யார் மேலேயாவது நிலுவையில் இருந்துச்சா? அப்போ ஒரு இருபது வழக்குகள் நிலுவையில் இருந்து ஒருத்தன் சுதந்திரமா சுத்தி இந்த மாதிரி ஒரு குற்ற பின்னணியில இருக்கும்போது அவனை அரெஸ்ட் பண்றது ஒரு பெரிய சாதனையா சொல்றாங்கல்ல. அதாவது நடவடிக்கை நாங்க எடுக்கல, நடவடிக்கை எடுக்கிறது அதெல்லாம் வேற விஷயம். பட் then cut அவனை வந்து காப்பாத்துறதுக்கு எவ்வளவு விதமான வந்து தவறுகள் நடந்தது. ஆஹ் அவன் வந்து போன்லவே போன்ல பேசவே இல்லைன்னு சொன்னது, அந்த மாதிரி நிறைய முன்னுக்கு பின் முரணான, அதாவது ஒரு ஒரு இதுல வந்து எஃப்ஐஆர் எவ்வளவு அளவுக்கு வீக்கா போட முடியுமோ அவ்வளவு அளவுக்கு வீக்கா போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா குற்றவாளி தப்பிச்சு தான் போக போறான். இது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து வெடிக்கத்தான் போகுது. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஏன் அந்த இது பண்ணீங்க? இப்போ இவங்க கைது பண்ணல, நடவடிக்கை எடுக்கல அப்படின்றதுக்காக பேச்சு இல்லை. எடுத்த நடவடிக்கையினால என்ன நடந்துச்சு? இப்ப நீங்க கைது பண்ணிருக்கீங்க, உள்ள போட்டிருக்கீங்க, பட் அதுக்கு பின்னாடி நடக்க போறது என்னன்றது எல்லாரும் பார்க்க தானே போறாங்க. ஏன்னா எல்லா செக்ஷன்லயும் ஏதோ ஒரு குறுக்கீடுகள், யாரோ ஒருத்தர் உள்ள போந்து அவர் இப்படி இல்ல, அவர் அப்படி இல்ல, அவர் இங்க இல்ல, அங்க இல்ல, போன் ஆன்ல இல்ல, ஆஃப்ல இல்ல, அவர் யார்ட்டையும் பேசவும் இல்ல, இந்த மாதிரி எதுக்கு இவ்வளவு முன்னுக்கு பின் முரணான இது? ஒரு கட்டுக்கோப்பான ஒரு எஃப்ஐஆர் போட முடியலையா? அந்த எஃப்ஐஆர் எவ்வளவு கேவலமா போட்டிருந்தாங்க, எவ்வளவு வீக்கா போட்டிருந்தாங்கன்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. அது annamalai ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், எல்லாருமே என்ன சொன்னாங்க, அந்த எஃப்ஐஆர் வந்து எவ்வளவு மோசமான ஒரு எஃப்ஐஆர் இருக்குது. ஏன்னா அதை வந்து கூடுமான வரைக்கும் அந்த பொண்ணுடைய கேரக்டர் அசாசினேஷன் பண்றதுக்கு தான் வந்து அந்த எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்களே ஒழிய அவ அவனை வந்து ஸ்ட்ராங்கா அரெஸ்ட் பண்றதுக்கு எந்த ஒரு மோட்டிவும் அதுல இல்ல. அதனால நீங்க வந்து நடவடிக்கை எடுத்துட்டோம், அதனால நீங்க அமைதியா இருங்கன்னு சொன்னா யாருமே அமைதியா இருக்க மாட்டாங்க. அந்த நடவடிக்கை, அந்த கைது நடவடிக்கைக்கு அப்புறமா நடந்த பல குளறுபடிகளுக்கும் இவங்க பதில் சொல்லிதானே ஆகணும்.
இல்ல அப்புறம் ஏன் இந்த குளறுபடிகள், இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு காரணங்கள் நினைக்கிறீங்க?
இல்ல, நான் நினைக்கிறது வந்து கோர்ட்டு ஒத்துக்காது, நான் நினைக்கிறத கோர்ட்டு ஒத்துக்காது. கோர்ட்டுக்கு தேவை ஆதாரங்கள். சி எதனால வந்து மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை போய் அவங்க வந்து வேற ஒருத்தங்க வந்து இதை வழக்கை கையாளணும் அப்படின்றதெல்லாம் ஏன் வந்தது அப்படின்னா, ஆரம்பம் முதலே வந்து இந்த வழக்கை வந்து கையாண்ட விதம் வந்து நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் வந்துச்சு. ஆஹ் அந்த அந்த நபரை காப்பாத்துறதுக்கு எந்தெந்த முயற்சிகள் எடுக்க முடியுமோ அது மாதிரி வந்து ஒரு சில ஸ்டெப்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு. போலீஸ் மேல நம்பிக்கையே இல்லாத மாதிரி வந்து வழக்கு கொண்டு போயிட்டாங்க. இது வந்து நமக்கு வந்து we have a very strong team. நம்மள அதாவது நம்மளுடைய போலீஸ் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம். எந்த வித ஒரு சின்ன க்ளூ கிடைச்சாலும் அருமையா கொண்டு போய் அதை வந்து எப்படி வந்து ஒரு க்ளோசர் கொண்டு வர முடியுன்றது அவங்களுக்கு தெரியும். பட் இந்த வழக்குல ஏனோ ரொம்ப தடுமாறுறாங்க, தப்பும் தவறுமா ஃபைல் ஆகுது எஃப்ஐஆர், அதுக்கப்புறம் அந்த எஃப்ஐஆர் லீக் ஆகுது. இந்த மாதிரி ஒரு பெண் பாதிக்கப்பட்ட கேஸ்ல எஃப்ஐஆர் வெளியில வர்றதுன்றது அதுவே ஒரு குற்றம். அது வந்து இதுவே சொல்லியிருக்காங்க, அதுவே வந்து ஒரு குற்றம். அந்த குற்றத்தை எப்படி நடத்துனாங்கன்னு தெரியல. அதுக்கு அதுக்கு முட்டு கொடுத்தாங்க வந்து எத்தனையோ. இப்ப இவங்க சொல்றாங்களே இந்த மாதிரி ஆதரவாளர்கள், அந்த மாதிரி மறைமுக ஆதரவாளர்கள், நேர்மறை ஆதரவாளர்கள் என்ன சொன்னாங்க, எஃப்ஐஆர் வந்து நீங்க ஆன்லைன்ல போட்டாலே வரும் அப்படின்னு சில சில பத்திரிகையாளர் கூட இந்த மாதிரி ரொம்ப கேவலமா எஃப்ஐஆர் ஆன்லைன்ல கிடைக்குது, இது ஆன்லைன்ல இருக்கக்கூடாது.
இந்த செக்ஷன்ல ஃபைல் பண்ணக்கூடிய எஃப்ஐஆர் ஆன்லைன்ல இருக்கக்கூடாது. It is not for the public domain. இதை நாங்க சொல்ல, சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ்ல இதை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வழக்குல ஒரு எஃப்ஐஆர் லீக் ஆனப்போ அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ்ல கிளியரா சொல்லியிருக்காங்க, இந்த வழக்குல இந்த மாதிரி வழக்குல சென்சிட்டிவ் டீடைல்ஸ், அந்த பொண்ணுடைய பேரு, அந்த பொண்ணுடைய அட்ரஸ், அந்த பொண்ணுடைய போன் நம்பர், இதெல்லாம் லீக் ஆகக்கூடாது. ஆனா லீக் ஆச்சு. ஏன் ஆச்சு? இந்த நிமிஷம் வரைக்கும் அது எப்படி அது லீக் ஆச்சுன்றதுக்கு எந்த பதிலும் நம்மகிட்ட வரல. யார் அதனால வந்து தண்டிக்கப்பட்டிருக்காங்க அதுக்கும் நமக்கு எதுவும் வரல. இந்த எஃப்ஐஆர் எழுதினவர் யாரு அதுவும் நமக்கு எந்த இதுவும் வரல. இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. அதனால இந்த இந்த கேஸை பொறுத்த வரைக்குமே ரொம்பவே பாடுபட்டு தான் உண்மையை நம்ம வெளியே வர வைக்க வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு நம்ம இன்னும் எத்தனை கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்குமோ, எத்தனை மேல் கோர்ட்டு, எத்தனை இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குமோ தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு சாமான்யமா இந்த இதுல வந்து விஷயங்கள் வெளியே வராது. யாராவது ஒருத்தரை பலிகடா பண்ணிட்டு மொத்தமா இந்த கேஸை மூடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த கேஸ் வந்து பிசுபிசுத்து போய் எந்த டேட்டாவும் இல்லாம எங்கேயோ இடத்துல போய் தொங்கிட்டு இருக்கும். அப்படிதான் நடக்குமே ஒழிய எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நம்மெல்லாம் எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு க்ளோஷர்ல வந்து நிக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. எனக்கு தெரிஞ்சு எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை.
இல்ல, ஆனா அது அவர் தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் விட்ட மாதிரி தெரியலையே. அவர் தொடர்ந்து பாக்குறோம், நேத்திக்கே போட்டிருப்பார் சட்டமன்றத்துல முதல்வர்கள் சொன்னோடனே நீங்க வந்து இதே இது வந்து திமுக நிர்வாகி அப்படின்னு சொல்லிட்டு யார் அந்த சார் கைதான அப்புறம் ஒத்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இதுல வந்து ஒரு ஃபாலோ பண்ணிட்டு தானே இருக்காரு.
இல்ல, அவருடைய வேலையை அவர் கரெக்டா செய்யறாருங்க. அவருடைய வேலையை அவர் கரெக்டா செய்யறாரு, எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஒரு கேஸ், இந்த கேஸும் கிடையாது, பல இடத்துல பல இடத்துல மூணு பேர் விவசாயிகளை வந்து வீடு புகுந்து கொள்ளக்காரங்க அடிச்சுட்டு போட்டு போனாங்க. அது மேல ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதுக்கான போராட்டமும் அறிவிச்சு நேற்று போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவருடைய வேலையை ஒரு எதிர்கட்சி தலைவர் அவர் என்ன பண்ணுமோ அது பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. ஏன் வந்து அவருக்கும் வந்து ஒரு சில எனக்கு என்ன இருந்தாலும் ஒரு படிச்ச மனுஷன், ஒரு ஐபிஎஸ் படிச்ச மனுஷனுக்கு தெரியாதா எங்க என்ன எந்த லூப் ஹோல் மாதிரி இருந்தா யார் எந்த குற்றவாளி என்ன ஏது வந்திருக்கும், யாருடைய பேக்ரவுண்ட்ல இவ்வளவு நடக்குதுன்றது தெரியாதா அவருக்கு? அதெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அவங்களும் அவரும் வந்து யாராவது தனிப்பட்ட முறையில விசாரிச்சு வச்சிருப்பாரு. அதனால கண்டிப்பா இந்த இவங்க நாங்க இப்ப நிர்வாகின்னு சொல்றோம், இல்ல நிர்வாகி இல்ல, நீங்க வந்து அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அவர் வந்து வெறும் ஆதரவாளர்ன்றாங்க. நாளைக்கு வந்து அந்த சார் யாருன்ற டீட்டெயில்ஸ் வெளியில வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவர் நிர்வாகியா ஆதரவாளரான்றது விஷயம் தெரியதான் போகுது. அவர் உண்மையதான் சொல்றாரு, அண்ணாமலை சொல்றது உண்மையில அது ஒரு விதத்துல கரெக்ட் தான். பட் இது தொடர்ந்து ஃபாலோ பண்றதால மட்டும்தான் நமக்கு வந்து அதை சொல்றேன், அந்த ஒரு நம்பிக்கை, அந்த பர்சன்டேஜ் ஒரு நம்பிக்கை இருக்கு. அவர் அவர் வந்து தொடர்ந்து இந்த கேஸை விடாம ஃபாலோ பண்றதால தான் அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கும்னு அவரும் நம்புறாரு, நம்மளும் நம்புறோம். பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்ப புதுசா ஆஹ் கவர்னர் அவர்கள் மேல வந்து இந்த திசையை திருப்புற வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் தானே துணைவேந்தரா இருக்காரு, அவருக்கும் அந்த பொறுப்புகள் இருக்குங்கிறாங்க. ஏன் கூட்டணி கட்சி ஒரு பக்கம் மேல போய் அவரு அந்த சாரா இருந்தாலும் விசாரிக்கணும் இந்த கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரம்பு மீறியான அரசியல் இதுல நடந்துகிட்டு இருக்கே, இதை எப்படி பாக்குறீங்க?
அந்த வரம்பு மீறி அரசுல நடத்தினவர் யாருன்ற அந்த பேரையும் நீங்களே சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர் தானே நீங்க சொல்றீங்க?
விடுதலை சிறுத்தை கட்சி வன்னி அரசா இருக்கட்டும், ஆஹ் ஈஸ்வரனா இருக்கட்டும், ரெண்டு பேருமே தான்.
ஓ, கொங்கு ஈஸ்வரன் அவரும் அந்த பெல்ட்ல வந்துட்டாரு. இல்ல, அது கொஞ்சம் வரம்பு மீறிய தாக்குதல் தான்.
துணைவேந்தரை வந்து நியமிப்பதற்காக அவர் வந்து இவங்க கவர்மெண்ட்ல கொடுத்த ஒரு சில ரெக்கமெண்டேஷன்ஸ் அவர் ஏத்துக்கல. ஆனா அதே சமயம் கவர்னர் வந்து அவர் தான் வந்து அந்த இதுக்கு சேர்மனா இருந்தாலுமே அங்க வந்து சிண்டிகேட்னு ஒண்ணு இருக்கு. அண்ணா அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில சிண்டிகேட்னு ஒண்ணு இருக்கு. அந்த சிண்டிகேட்ல துணை முதலமைச்சர் ஆவறதுக்கு வரைக்கும் இவர் வந்து இருந்தார். சிண்டிகேட்ல வந்து உதயநிதி ஸ்டாலின் இருந்தாரு. இப்ப யாரோ ஒருத்தர் ஒரு ஒரு சீனியர் அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு. அப்போ அந்த சிண்டிகேட் அங்க என்ன வேலை செய்யுது, அந்த சிண்டிகேட்ல இருக்கிறவங்களுக்கு என்ன வேலை, அவங்க என்ன மீட்டிங் போட்டாங்க, அந்த மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்கை ஏன் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னென்ன முடிவுகள் எடுத்தாங்க, அந்த முடிவுகள்ல எது எது அவங்க செயல்படுத்துறாங்க, இந்த டீடைல்ஸ் அவங்களால கொடுக்க முடியுமா? சரி, இப்போ
இப்ப சிண்டிகேட்டா இருக்கிறது திரு பரந்தாமன் அவர்கள் தான், திமுக எம்எல்ஏ பரந்தாமன் அவர்கள் தான். பட் அவர்கள் ஏதாவது இதே மாதிரி நடவடிக்கை.
என்ன என்ன யூஸ்ன்னு கேக்குறேன், என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? நான் என்ன கேக்குறேன், கவர்னர் வந்து துணைநிலை ஆளுநர் வந்து அவர் துணைநிலை ஆளுநராக இருக்கட்டும், அந்த அந்த வைஸ் சான்சலரா இருக்காரு அப்படின்னா கூட அவர் அங்க வந்து ஏணி போட்டு ஏறி இந்த பதினாலு சிசிடிவியை கரெக்ட் பண்ணுவாரு. இல்ல அவரா வந்து இந்த செக்யூரிட்டியில வந்து நின்றுட்டு போற வர வண்டி எல்லாம் கட்சி கொடி கட்டியிருக்கா இல்லையா சல்யூட் அடிச்சு அனுப்பி விடுவாரு. அவருடைய வேலை அது கிடையாதுங்க. நீங்க யார் யாருக்கு எந்தெந்த வேலையை கொடுக்கணும், இது வந்து இது வந்து திசை மாத்தி விடுறது. உடனே நீங்க கவர்னர் மேல அது வேற. நான் அந்த பேட்டியும் பார்த்தேன். ஏற்கனவே அந்த வழக்குல வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்காரு நக்கீரன் கோபால் நிர்மலா தேவி வழக்குல. நிர்மலா தேவி வழக்குல பன்வாரிலால் புரோஹித் புரோஹித் இருந்தார். அந்த நேரத்துல வந்து கவர்னர் மாளிகையே வந்து இந்த வழக்கை எடுத்து நடத்தி அவங்களுக்கு வந்து ஒரு டெஃபமேஷன் சூட் போட்டதுக்கு பகிரங்கமா நக்கீரன் கோபால் மன்னிப்பு கேட்டிருக்காரு. இன்னைக்கு அந்த வழக்கை பத்தி நீங்க பேச வேண்டிய அவசியம் என்ன? அந்த வழக்குல நிர்மலா தேவியே ஒத்துக்கிட்டாங்க, நாங்க சும்மா தான் கவர்னருடைய பேரை சும்மா கவர்னர் சொன்னோம் பேரை யூஸ் பண்ணோம்னு அவங்களே வந்து கோர்ட்ல அபிடவேட்டை தாக்கல் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல கொண்டாந்து இவர் வந்து எப்படி நினைக்கிறாரு பாருங்க, எவ்வளவு ஒரு கேவலமான புத்தி இருந்தா அவங்களுடைய கூட, அதாவது ஒண்ணு இல்லைங்க, அவருடைய அவருடைய கட்சி கூட்டணி கட்சியை காப்பாத்துறதுக்காக அவங்க எந்த அளவுக்கு வேணா போவாங்க. அது மாதிரி ஒரு கேவலமான செயல் தான் இதே ஒழிய மற்றபடி கவர்னர் வந்து வந்து உள்ள இழுத்துட்டு வந்தா இது வந்து நீர்த்து போகும். இதை நீங்க கூடுமான வரைக்கும் இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே இவங்க கொண்டு வர்ற உள்ள வர்ற கொண்டு வர வர ஒரு இதெல்லாமே பாத்தீங்கன்னா எப்படி இந்த விசாரணையை நீர்த்து போக வைக்கலாம் நம்பர் ஒன், எப்படி இந்த விசாரணையை மெயின் மீடியால இருந்து வெளியில கொண்டு போகலாம், அதுதான் அவங்க சக்சஸ்ஃபுல்லா ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. பட் ஒரு ஒரு முறை ட்ரை பண்ண ட்ரை பண்ண ட்ரை பண்ண அது பேக் ஃபயர் ஆகிட்டே வருது.
அடுத்தது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே யார் அந்த சார், சட்டமன்றத்திலேயே ஏடிஎம்கே பார்த்திருப்போம், அந்த டிஷர்ட் எடுத்து யார் அந்த சார்னு வந்து பதாகை ஏந்திலாம் வந்திருந்தாங்க. பட் முன்னாடி அப்படி யாருமே இல்லை, அவர் ஏரோப்ளேன் மோட்ல போட்டுதான் பேசியிருந்தாரு அப்படின்னு சொன்னாங்க. பட் விசாரணை குழுல மாணவி வந்து இல்ல இல்ல சாரோட தான் பேசினாங்கன்னு சொல்லிட்டு சொன்னதா இதே நம்ம தமிழக சேனல் செய்தி ஊடகங்கள்ல நம்ம பார்த்தோம். உண்மையாலுமே இதுக்கு பின்னாடி ஒரு நபர் இருப்பது உண்மைதானா?
ஒரு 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 விஷயம் சொல்றேன் உங்களுக்கு, தமிழ்நாடுல இருக்கிற நம்ம சைபர் கிரைம் டீம் இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், அவங்கள வந்து ஒரு ஃபோன் கால், நீங்க ஈவன் வந்து ஒரு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணீங்கன்னா லாஸ்டா எங்க அந்த ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆச்சு சுவிட்ச் ஆன் ஆச்சுன்ற டவர் லொகேஷனை வச்சு கண்டுபிடிக்கலாம். அப்படி இருக்கும்போது இவர் அந்த இடத்துல ஏரோப்ளேன் மோட தான் ஃபோன் போட்டிருந்தாருன்னு சொன்னாலுமே கூட அவ ஆனா அந்த இடத்துல அவர் வந்து அந்த பொண்ணு ரொம்ப கிளியரா சொல்லுது, அவர் வந்து போன்ல ஒருத்தர்கிட்ட பேசி சாரு இந்த நீ சாரோடையும் நீ வந்து ஒத்துழைக்கணும்னு அவன் இந்த ப- இந்த பையன் சொல்லியிருக்கான் அப்படின்னா அந்த நேரத்துல அந்த டவர் லொகேஷன்ல இருந்து அவனுடைய போன்ல இருந்து யாருக்கு போன் போச்சுன்னு கண்டுபிடிக்கிறது வந்து மிஞ்சி மிஞ்சி போனா, நான் வேணா சொல்றேன் உங்களுக்கு, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பத்து இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு மேல வந்து இதுக்கு மேல அந்த ஒரு அவசியமே கிடையாது. ஏன்னா நான் சொல்றது ரொம்ப ஜாஸ்தியான டைம். ஒரு ஒரு செல் நம்பரை வச்சுட்டு அந்த செல் லொகேஷனை வச்சுட்டு அது யாருக்கு போன் போச்சு, அந்த லொகேஷன் எங்க இருந்தது அப்படின்றது, அந்த நம்பர் யாருது, இது ரொம்ப ஈஸியா கண்டுபிடிக்கலாம். தமிழ்நாடு சைபர் கிரைம் கண் நினைச்சாலே இந்த வேலையை ரொம்ப ஈஸியா செய்யலாம். பட் அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ரெஷர் இருக்குது, அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ரெஷர் அவங்களை தடுக்குது, அவங்களால அது அதை ப்ரொசீட் பண்ண முடியல. அதுதான் முக்கியமான காரணம். கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஒரு பவர்ஃபுல் ஆசாமி இல்லாம ஒரு கேஸ் இவ்வளவு தூரத்துக்கு இழுக்காது. இது வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு சின்னதா ஒரு ஒரு செக்ஷுவல் அபியூஸ் கேஸ் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த இடத்துல அவனுக்கு அவனுக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த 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 இடத்துல அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கிற மொத்த மேப்புமே அந்த பையனுக்கு தெரிஞ்சிருக்குது. அந்த அந்த ஞானசேகரன்ற பையனுக்கு அந்த யூனிவர்சிட்டியில பின்னாடி எந்த இடத்துல என்ன இருக்கு, எந்த இடத்துல சிசிடிவி வேலை செய்யலன்றது முதற்கொண்டு எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னா அவன் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அங்க வந்து போயிருக்கிறான். மாணவன் அல்லாத அந்த படிப்புக்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் வந்து அங்க உள்ள வந்து போறதுக்கு என்ன அவனுக்கு தகுதி இருக்குது? அப்படி வந்து போற வண்டியை வந்து நிறுத்தி கூட எதுவுமே பார்க்காம அனுப்புறதுக்கு எப்படி அந்த செக்யூரிட்டிஸ் எல்லாம் அவங்க அனுப்பினாங்க? அதை இது எல்லாத்தையும் மீறி அந்த அட்டாக் நடந்த போது அவன் ஒருத்தன் தான் அங்க இருந்தான்றது வந்து லாஜிக்கா உதைக்குது. ஒருத்தன் வந்து அந்த பையனையும் மிரட்டி அமிச்சு அடிச்சு அமுச்சு விட்டுட்டு அந்த பொண்ணையும் வந்து செக்ஷுவல் அபியூஸ் பண்றதுக்கு வேற ஒருத்தர் கூட்டு போற, அப்ப அந்த பொண்ணு தப்பிச்சு ஓட முடியாதா? இல்ல தப்பிச்சு இந்த அந்த அவங்க கிட்ட அடி வாங்கிட்டு ஓடுறதா சொல்ல போறியா? அந்த பாய் ஃப்ரெண்ட் இன்னொரு ஆளை கூட்டு வந்திருக்க முடியாது. இவன் ஒருத்தனே இதை செஞ்சான்றதே வந்து ஒரு பெரிய இது. அந்த இடத்துல கண்டிப்பா என்னுடைய அசம்ஷன் தான், நான் இதை வந்து நான் வந்து குறிப்பிட்டு நான் இப்படி நடந்திருக்கும் அப்படி நடந்திருக்கும் நான் சொல்லல, பட் என்னோட அசம்ஷன் எல்லாருக்கும் வர்ற டவுட் தான். ஒரு ஆளால ஒரு பையனை அடிச்சு துரத்தி விட்டுட்டு அந்த பொண்ணை வந்து வேற ஒரு இடத்துக்கு கூட்டு போக முடியுமா? அந்த பொண்ணு ரெசிஸ்டே பண்ணிருக்காதா? அதே மாதிரி தப்பிச்சு ஓடினவன் யாரும் உதவிக்கு வந்து ஆளு கூட்டே வந்திருக்க மாட்டானா? இது எங்கேயோ என்னமோ இடிக்குது, ஏதோ ஒரு டேட்டா எங்கேயோ உதைக்குது. அது வந்து மக்களா வந்து எல்லாருக்குமே வந்து எல்லாருக்கும் மண்டையில ஏத்திட்டு தான் எல்லாருமே நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நீங்க சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட கேள்வி கேட்கறாங்க, எப்படி நடந்துச்சு, இது மாதிரி நடந்திருக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு கேட்கறாங்க. அதே மாதிரி அவன் சொல்றான் பாருங்க, ஒதுக்குப்புறமான இடம் இல்லை, அந்த அட்டாக் நடந்த இடம் ஒதுக்குப்புறமான இடம் கிடையாது. நீங்க அந்த மேப்ல அவங்க அந்த எங்க அட்டாக் நடந்ததுன்னு காட்டுறானோ அந்த மேப் வந்து வைஸ் சான்சலர் ஆபீஸ்க்கு பின்னாடி தான் இருக்குது. வைஸ் சான்சலர் ஆபீஸுக்கு பின்னாடியே இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி அது ஒதுக்குப்புறமான இடம்ன்றது எப்படி அதை எஃப்ஐஆர்ல மென்ஷன் பண்றாங்க? அதை சொன்னேன், பின்னாடி ஏதோ ஒரு பெரிய பலமான ஒரு இது காரணம் இருக்கிறதால தான் எங்களுக்கு தோணுது. அது என்னன்றது எப்படின்றது விசாரணையில தான் தெரிய வரும். நேர்மையான விசாரணை நடக்கவில்லை என்றால் ப்ராபப்ளி அது கோர்ட் தலையிட்டு ஒரு நல்ல விதமான விசாரணை நடத்தி கடைசிக்கு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுறாங்க, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். பட் முக்கியமா பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நீதி கண்டிப்பா கிடைக்கணும்.
இன்னும் நீங்க சொல்ற மாதிரியே தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒவ்வொரு குற்றச்சாட்டு, இந்த எஃப்ஐஆர் முதல்ல ரிலீஸ் பண்ணது அண்ணாமலை அவர்கள் தான். அடுத்து அந்த சார் பிரச்சனையும் அவர் தான் ஆரம்பிச்சாரு. இப்ப கோ அந்த விசாரணை குழுல அதை சொல்லியிருக்காங்க. கோர்ட்டும் வந்து கமிஷனர் அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க சொல்ற அளவுக்கு போயிட்டே இருக்கு. சோ இவர் குற்றச்சாட்டு வைக்க வைக்க திமுகவுக்கு பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுதா?
இல்ல, கண்டிப்பா ஏற்படும் இல்லையா? ஏன்னா ஆளுங்கட்சின்றது இவங்க வந்து எந்த ஒரு வழக்கையுமே வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இது வந்து ஓகே, இதை ஒரு நேர்மையா நம்ம ஹேண்டில் பண்ணிடலாம்னு அதுக்கான அந்த அதிகாரிகளுக்கு வந்து ஒரு சுதந்திரமான ஒரு போக்கை கொடுத்து அவங்கள ஹேண்டில் பண்ண வச்சிருந்தாங்க. உண்மை வெளியில வரட்டும், யாரா இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை எதுலையுமே வந்துடலையே. அது கட்சிக்காரனா இருந்தாலும் சரி, கட்சியில இல்லாதவனா இருந்தாலும் சரி, ஆதரவாளனா இருந்தாலும் சரி, அனுதாபியா யாரா இருந்தாலுமே சரி, நாங்க இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றத வந்து சொல்லிட்டு யாருமே எடுக்கலையே. அவங்களுக்கு எல்லா விதத்திலும் தலையீடு இருக்குன்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. பொதுமக்களும் சரி, ஆஹ் தமிழக பாஜகவும் சரி, அண்ணாமலை, இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லா இடத்துலயும் எங்கேயோ ஒரு தலையீடு இருக்கு, அந்த தலையீடுனால போலீஸால சுதந்திரமா செயல்பட முடியவில்லை என்றுதான் அவர் சொல்றார். அவர் திரும்ப திரும்ப சொல்றது வந்து போலீஸால சுதந்திரமா செயல்பட முடியவில்லை, அவங்க வந்து எங்கேயோ ஒரு இடத்துல தடுக்கிறாங்க அப்படின்றது அவருக்கு தெரியுது. அவர் பிரஷர் போட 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 கண்டிப்பா அது வந்து ஆளுங்கட்சிக்கு பிரச்சனை தானே ஆகும். ஆளுங்கட்சி வந்து இதுக்கு என்ன மாதிரி பதில் சொல்ல போறாங்க? ஏன்னா வந்து உண்மைகள் வெளியே வர வர அவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் வந்து what is இக்கட்டான நிலைமைக்கு அவங்களே அவங்க தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இதை விட பேசாம விலகி நின்று சுதந்திரமான ஒரு விசாரணையை நடத்தி உண்மைகள் வெளியே வரட்டும், அதே சமயம் குற்றவாளிகளை வந்து எந்த விதத்திலையும் காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணாம இருந்தா நல்லாதான் இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்ச இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையோட யாருமே இது பண்ணல. எல்லாத்தையும் நாங்களே பாத்துக்கிறோம், எல்லாத்தையும் நாங்களே பாத்துக்கிறோன்ற மாதிரி சொல்றாங்க. சரி, நீங்களே பாருங்க. நீங்களே பார்க்கும்போது எவ்வளவு குளறுபடிகள் நடக்கின்றது நம்மளும் பார்த்துதான் இருக்கிறோம். இந்த இதுல வந்து அண்ணாமலை அவர்கள் கொடுக்கிற ப்ரெஷர்னால கேஸ் சீக்கிரமா முடியும், அதுல டவுட்டே கிடையாது. அதே சமயம் இந்த ப்ரெஷர் வந்து கண்டிப்பா ஆளுங்கட்சி மேல ஏறும். அதுக்கு அதுக்கு வந்து உங்களுக்கு சந்தேகமே வேணாம், கண்டிப்பா நடக்கும்.
அடுத்தது இது ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்கப்ப நேற்று பார்த்திருப்போம் சீமான் அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல ஈவேரா அவர்கள் பேசிய அந்த சர்ச்சை. இது யாரு திசை திருப்புற முயற்சி பண்றா? மீடியாவா இல்ல சீமான் அவர்களா? ஏன்னா இது சம்பந்தமே இல்லாம இப்ப இந்த ஒரு டாபிக் பேசு பொருளா ஆகுதுல்ல.
சரி, அதுதான் அதுதான் பிரச்சனையே. இப்போ இன்ஃபேக்ட் கவர்னருடைய இதுவே பாத்தீங்கன்னா, அந்த சட்டசபைக்குள்ள நடந்த பிரச்சனைகளே பாத்தீங்கன்னா கூடுமான வரைக்கும் எல்லா பத்திரிகைகளையும் டாப் லெவல்ல அதை தான் கொண்டு வந்து நிறுத்துனாங்க. ஆனா அப்படியும் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை ஓயலை. அடுத்ததா இப்ப இன்னைக்கு நேத்து வந்து அந்த பிரச்சனை, அவர் வந்து எட்டாம் தேதி வந்து ஏதோ ஒரு இதுல வந்து சர்ச்சையா பேசிட்டாரு அப்படின்னு. இதுல சர்ச்சைன்றது என்னன்றது எனக்கு புரியல. ஏற்கனவே இவர் பேசின பேச்சுக்கு எல்லாத்தையும் பேராசிரியர் பிரபாகரன் அவர்கள் எவ்வளவோ இதை விட புட்டு புட்டு வச்சிருக்காரு.
ஆஹ் ஹெச் ராஜா அவர்கள் இதை விட பெரிய பெரிய லெவல்ல புட்டு வச்சிருக்காரு. அஸ்வத்தாமன்ஜி பெரிய லெவல்ல புட்டு புட்டு வச்சிருக்காரு. இது மாதிரி எல்லாருமே ஏற்கனவே புட்டு புட்டு வச்சதுதான். இதுல என்ன ஒரு இதுன்னா, எல்லாரும் பேசிட்டாங்க இதை பத்தி. அப்பெல்லாம் எதையுமே இதெல்லாம் ஒண்ணுமே பண்ணல, பெரிய லெவல்ல பண்ணல, பெரிய லெவல்ல கொண்டு போகல. ஆனா இன்னைக்கு திடீர்னு சீமான் பேசினோடனே இது பெரிய சர்ச்சை பேச்சாக மாத்தி அதுக்கு வந்து உடனே போராட்டம் நடத்துறதுக்காக ஒரு கும்பல் வந்து அவர் மா இது இது பக்கமே வர முடியாது, அவருடைய எந்த பக்கமே வர முடியாது, நாங்க பாத்துக்குவோம், அவர் மேடையில் இனிமே ஏறவே முடியாது, நாங்க பாத்துக்கிறோம்னு ஒரு கும்பல். ஒருத்தர் கிளம்பி போய் அவரோட வீட்டு முன்னாடி மறியல் பண்ண வேண்டியது, அங்க வந்து மறியல் பண்ணி கைதாக வேண்டியது. இது வந்து எங்களுக்கு பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஏதோ ஒரு நரேட்டிவ் செட்டிங் மாதிரி தான் எனக்கு தெரியுது. இதனால வந்து எந்த வித பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா சீமான் சொல்றது ஏற்கனவே அண்ணாமலையே சொல்லியிருக்காரு. அண்ணாமலை இன்னைக்கு இப்போ இப்போ என்ன தகவல் சொல்லியிருக்காரு, சீமான் சொல்றது கரெக்டு தான், அதுக்கான ஆதாரங்கள் வேணா நானே ரிலீஸ் பண்றேன் அப்படின்றாரு. அப்புறம் அப்போ இது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. எல்லாரும் ஏற்கனவே பேசி ஏற்கனவே பல விவாதத்துக்கு ஆன விஷயங்கள் எல்லாருமே ஏற்கனவே நிறைய பேசிட்டாங்க. அர்ஜுன் சம்பத்ஜி பேசியிருக்காரு, இந்த மாதிரி நிறைய பேர் பேசியிருக்காங்க. அப்ப அவங்க எல்லாம் பேசும்போதெல்லாம் இந்த அளவுக்கு ஒரு சர்ச்சை ஆக்காம, அவங்களெல்லாம் அந்த போராட்டத்தெல்லாம் அறிவிக்காம, திராவிட முன்னேற்ற திராவிட கழகம் வந்து எந்த போராட்டத்தும் அறிவிக்கல, திடீர்னு இன்னைக்கு வந்து போராட்டத்தை அறிவிச்சு இது ஏதோ எதையோ திசை திருப்புற மாதிரி தான் இருக்குது. இதுல இப்ப ரீசெண்டா ஒரு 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 மணி நேரத்துக்கும் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டியில அவர் சொல்றாரு, நாங்க ஆரம்பத்துல வந்து அவரை பெரிய லெவல்ல நினைச்சு படிச்சோம். யார? பெரியார. சீமான் சொல்றாரு, நாங்க பெரியார பெரிய தலைவரை நினைச்சு ப படிச்சோம், ஆனா கடைசியில பார்த்தா அவர் ஒண்ணுமே இல்லை. ஏ, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு நேரம் ஆச்சா, இவ்வளவு நாள் ஆச்சா? இதைத்தானே வந்து பல வருஷமா எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க, அது ஒண்ணுமே கிடையாது, அது நீங்க பெரிய விஷயம் பண்ணாதீங்க, அது ஒண்ணுமே நீங்க எதுவுமே இது பண்ண வேணாங்க. அவருடைய கருத்துக்கள் அந்த காலத்துக்கு எப்படி ஒத்து வந்துச்சோ இல்லையோ, இந்த காலத்துக்கு சுத்தமா ஒத்து வராது. ஈவன் படிச்ச பெண்களே வந்து ரொம்ப கொஞ்சம் அருவருப்பா பார்ப்பாங்க ஒரு சில கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே நாங்க சொல்ற விஷயம் தானே இதெல்லாம். என்னமோ சீமானுக்கு திடீர்னு ஞானோதயம் வந்த மாதிரி இன்னைக்கு வந்து அது புதுசா கொண்டு வந்துட்டு, அஹ் நான் வந்து அந்த ஒரு டிராமால வந்து சினிமால சொல்லுவாங்க தெரியுமா, டக்குனு ஒரு சிவப்பு லைட்டை வெள்ளை லைட்டா மாத்தணும் நான் திருந்திட்டேன்ற மாதிரி இவர் திடீர்னு வந்து சம்பந்தமே இல்லாம அது உள்ள கொண்டு வர்றது தான், இந்த நேரத்துல கொண்டு வர்றது தான் சந்தேகத்துக்கு இடமா இருக்கு. அந்த டைம் பாருங்க, கரெக்டான எந்த நேரத்துல அவர் அதை பத்தி பேசுறாரு, எந்த நேரத்துல வந்து திடீர்னு வந்து நாங்க வந்து திராவிட நீங்க அவர் வந்து ஆரம்பத்துல இருந்தே திராவிடத்துக்கு எதிரானவர் சொல்லிட்டு இருக்காரு, அதுல தப்பு ஒண்ணும் இல்லை, திராவிட கருத்துக்கு எதிரானவர், அதுல தப்பு கிடையாது. ஆனா என்னைக்குமே அவர் பெரியாரை வந்து விட்டு கொடுத்ததே கிடையாது. திடீர்னு வந்து திடீர்னு அவர் பெரியாரோட கருத்தை வந்து ஆ நீ பெரியாரை வந்து பகுத்தறிவாதின்னு சொல்ற அப்படின்றாரு அப்படின்னா எங்களுக்கு எங்க எங்க தெரியுமா டவுட் வருது, சீமான் வந்து அந்தர்பல்ட்டி அடிக்கிறதுல பயங்கரமான வீரர் அவர். இன்னைக்கு அவரை அவர் வந்து பேசுறாருன்னு நினைச்சு நீங்க எல்லாம் யாருமே தயவு செஞ்சு யாரும் வந்து பெரிய ஆளெல்லாம் பொங்கி உடனே ஃபயர் விட்டுறாதீங்க. ஏன்னா எந்த நிமிஷம் வேணா அவர்தான் எங்களுக்கு அனைத்துமானவர், அவர்தான் எங்களுக்கு தந்தைன்னு சொல்லாம சொல்லுவார், அது நடக்கும். நான் எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து அவர் அடிக்காத பல்ட்டியும் கிடையாது, அடிக்காத யூட்டர்னும் கிடையாது. அதனால இதெல்லாம் வந்து சீரியஸா எடுத்துக்கூடாது. பட் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் இதுதான். இது ஏதோ ஒரு ஒரு நரேட்டிவ் செட்டிங் மாதிரி தான் தெரியுது. ஆட்களை வந்து வேணும்ட்டே உள்ளே இறக்கி விட்டு தேவையில்லாத கேள்விகளை கேட்டு இவர் தேவையில்லாத கருத்துக்களை சொல்லி அதுக்கு தேவையில்லாத போராட்டங்கள் நடத்தி இது எல்லாமே ஏதோ ஒரு ஒரு யாரையோ ஒருத்தரை காப்பாற்ற ஏதோ ஒரு பிரச்சனைக்கு திசை திருப்புறாங்கன்னு மாதிரி தான் எங்களுக்கு தோணுது.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரியே எஸ்ஐடி இருக்கு, அடுத்தது கோர்ட் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் இதுல எவ்வளவு அளவுக்கு உண்மைகள் வருது. ஏன்னா கோர்ட்டை மீறி மக்களுக்கு ஒரு நம்பிக்கையான விஷயம் எதுவுமே இல்லை. பார்ப்போம் மாணவிக்கு நீதி கிடைக்குதான்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வளமுடன்.
நன்றி, வணக்கம்.